கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நாம் வாசித்து கற்றுக்கொள்ள வேண்டிய வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம். வாசியுங்கள், ரெண்டாவது வசனம்
பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்குக் கல்யாணஞ்செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது.
போதும். நாம் வாசித்திருக்கிற இந்த திருவசனத்தின் மூலம் கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக நம் மத்தியில் இருக்கிற என்னுடைய மகன் ஜான் பீட்டர் அவர்கள் ஜெபிப்பார்கள்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ் ராஜாவை துதிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஆண்டவரே, எஸ் ராஜாவை துதிக்கிறோம். இந்த நாளில் வாசிக்கப்பட்ட மத்தேயு இருபத்தி ரெண்டு இரண்டாம் வசனத்தின் மூலம் எஸ் ராஜாவை துதிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வசனத்தில் உள்ள ரகசியங்களை எங்களுக்கு தெரிவிக்கவும், இந்த வசனத்தின் மூலம் எங்களை இட கட்டவும் எங்களை உறுதுணையாக இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென். இந்த நாளிலும் நாம் வாசித்திருக்கிற இந்த திருவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை நாம் இங்கே வாசித்திருக்கிறோம். பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாய் இருக்கிறது. என்ன சொல்லியிருக்கு? பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாய் இருக்கிறது. மூணாவது வசனத்தை வாசிங்க.
அழைக்கப்பட்டவர்களை கல்யாணத்துக்கு வர சொல்லும்படி
அழைக்கப்பட்டவர்களை கல்யாணத்துக்கு வர சொல்லும்படி
அவன் தன் ஊழியக்காரரை அனுப்பினான்.
அவன் தன் ஊழியக்காரரை அனுப்பினான்.
அவர்களோ வர மனதில்லாதிருந்தார்கள்.
அவர்களோ வர மனதில்லாதிருந்தார்கள்.
அப்பொழுது அவன் வேறு ஊழியக்காரரை அழைத்து, நீங்கள் போய், இதோ என் விருந்தை ஆயத்தம் பண்ணினேன்,
அப்பொழுது வேறு ஊழியக்காரரை அழைத்து, நீங்கள் போய், என் என் விருந்தை ஆயத்தம் பண்ணினேன்,
என் எருதுகளும் கொழுத்த ஜந்துக்களும் அடிக்கப்பட்டது,
என் எருதுகளும் கொழுத்த ஜந்துக்களும் அடிக்கப்பட்டது, எல்லாம் ஆயத்தமாக இருக்கிறது,
எல்லாம் ஆயத்தமா இருக்கிறது, கல்யாணத்துக்கு வாருங்கள் என்று அழைக்கப்பட்டவர்களுக்கு சொல்லுங்கள் என்று அனுப்பினான்.
இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. பெரிய விருந்து ரெடியாகி இப்போ கல்யாண விருந்துக்கு வாங்கன்னு சொல்லி முதல்ல ஒரு கொஞ்சம் ஊழியக்காரரை அனுப்புனார். அவர்களுக்கு மனது இல்லையா? எதுக்கு வர்றதுக்கு? கல்யாண விருந்துக்கு வர்றதுக்கு மனது இல்லையா? அப்புறம் என்ன செஞ்சார்? வேறொரு ஊழியக்காரரை அனுப்பி என்ன பண்ணார்? இப்போ அழைத்து, நீங்கள் போய், இதோ என் விருந்தை ஆயத்தம் பண்ணினேன், என் எருதுகளும் கொழுத்த சந்துகளும் அடிக்கப்பட்டது, எல்லாம் ஆயத்தமாக இருக்கிறது, கல்யாணத்துக்கு வாருங்கள் என்று அழைக்கப்பட்டவர்களுக்கு சொல்லுங்கள் என்று அனுப்பினார். இப்போ பாருங்க, ஒரு கல்யாணம் வருகிற நாட்களிலே நடக்க இருக்கிறது.
வருகிற நாட்களில் ஒரு கல்யாணம் நடக்க இருக்கிறது. யாருக்கு யாருக்கும்?
மணவாளனுக்கும் மணவாட்டிக்கும்.
மணவாளனுக்கும் மணவாட்டிக்கும் கல்யாணம் நடக்க இருக்கிறது. இந்த செய்தியை நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பார்த்துருக்குறோம். தெரியுமா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? ஞாபகம் இருக்குது, அப்படித்தானே? இந்த கல்யாணத்துக்கு முதல்ல முன்னாடி என்ன செய்வாங்க?
நிச்சயம் பண்ணுவாங்க.
முதல்ல பொண்ணை பார்த்து நிச்சயம் பண்ணுவாங்க. இப்போ மணவாட்டி சபையை கர்த்தர் நிச்சயம் பண்ணிட்டார்.
பண்ணிட்டாரு.
சரி, நிச்சயம் பண்ணதுக்கப்புறம் உலக பிரகாரமாக கல்யாணம் வைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் செய்வாங்க? நிச்சயம் பண்ணிட்டு வந்தாச்சு, தேதியும் குறிச்சாச்சு, என்னவெல்லாம் பண்ணுவாங்க?
விருந்தினர்கள்லாம் சொல்லுவாங்க, சொந்தக்காரங்களாம் போய் சொல்லுவாங்க, பத்திரிக்கை கொடுப்பாங்க.
ஆ சொல்லுவாங்களா? பத்திரிக்கை கொடுப்பாங்களா? என் மகன் சொல்லுவேன் சொல். ஓஹோ,
பத்திரிக்கை வச்சு சொல்லி தான் கொண்டு வருவாங்கல்ல.
இல்லை அது ரைட்டு. பத்திரிக்கை கொடுக்கணும்ல,
ஆ,
பத்திரிக்கை போய் கொடுப்பாங்க. சொல்லி என்ன கொடுப்பாங்க?
கல்யாணத்துக்கு வந்துருங்க, வந்துருங்க,
கல்யாணத்துக்கு என்ன சொல்லுவாங்க? கல்யாணத்துக்கு வந்துருங்க சொல்லுவாங்க.
முத நாளே வந்துருங்க.
வேற என்ன சொல்லுவீங்க?
குடும்பமாக வந்துருங்க.
ஆ, குடும்பமாக வந்துருங்க, முத நாளே வந்துருங்க அப்படின்னு சொல்லி பத்திரிக்கைலாம் வச்சுட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு வருவாங்க. சரி, இது கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்கிற காரியம். சரி, நிச்சயம் பண்ணிட்டா பொண்ணு மாப்பிள்ளையும் என்ன பண்ணுவாங்க? நிச்சயம் பண்ணியாச்சு, ஆ ஆ ஃபோன் ஃபோனில் பேசிக்கிடுவாங்க.
ஃபோனில் ஃபோனில் பேசிக்குவாங்க.
அப்புறம் தானாக கூட பேசுவாங்க. சரி, இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு நம்மளை நிச்சயம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்?
வருகைக்கு நம்ம ஆயத்தமாக இருக்கணும்.
ஆ, முதல்ல பேசுங்க.
நம்ம பேசணும் இல்லையா அவரு?
பைபிள் வாசிக்கணும்,
ஆ, நீங்கள் முதல்ல பேசுங்க ஆண்டவர்கிட்ட, உங்கள் மணவாளன்ட்ட பேசுங்க.
பேசணும்,
ம், எப்படிலாம் பேசுவீங்க?
ஜெபம்.
ம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம்.
நேரம்.
நீங்கள் எப்படி உலக பிரகாரமாக நிச்சயிக்கப்பட்டிருக்க உங்கள் ம மணவாளனுக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் தூங்க கூட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்திருந்தால் ஆ? ராத்திரி ஒரு மணி வரைக்கும் கூட பேசுவாங்க. சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம்
திரும்பி பார்க்க மாட்டாங்க, திரும்பியே பார்க்க மாட்டாங்க.
பேசக்கூடாது.
கல்யாணம் கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் கல்யாணம் நடக்கிறவங்க பேச வேண்டியதை பூரா பேசிவிட்டு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம்
பேசுறதுக்கு என்ன இருக்கு அவ்வளவுதான்.
இங்கே பேசுறதுக்கு என்ன இருக்குது? நாமும் அப்படித்தான். பரலோகத்துக்கு போனதுக்கப்புறம் பரலோகத்துக்கு போனதுக்கப்புறம் அங்கே போய் பைபிள் படிக்கணும்னு அவசியம் இல்லை. தெரியுமா உங்களுக்கு? அங்கே என்ன வேலை பண்ண?
கர்த்தர்
ஆராதனை.
கர்த்தரை துதிக்கிறது மட்டும்தான். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ நம்முடைய மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நம்மளை நிச்சயம் பண்ணியாச்சு, நிச்சயம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்? பத்திரிக்கை போய் கொடுக்கணும். பத்திரிக்கை கொடுக்கணும். பத்திரிக்கை கொடுக்குறீங்களா?
கைப்பிடித்தால் கொடுக்குறீங்க.
ஆ? ஒவ்வொரு அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி பத்திரிக்கை அடிப்பாங்க. ம் ஒரு பத்திரிக்கை ரெண்டு ரூபாய்க்கு அடிக்கலாம், ஒரு பத்திரிக்கை ரெண்டாயிரத்துக்கும் அடிக்கலாம். என்ன பத்திரிக்கை கொண்டு கொடுக்குறீங்க?
பைபிள் வசனம் பைபிள் வசனம்
ஆ ஆ நீங்கள் என்ன செய்யணும்? கர்த்தருடைய வார்த்தை அடங்கிய கைப்பிரதி தாள்களையும் புதிய ஏற்பாடுகளையும் பைபிளையும் நீங்கள் கொண்டு போய் ஜனங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். எதுக்கு? அந்த விருந்துக்கு வரும்படி, மணவாளோடு நடக்கக்கூடிய அந்த விருந்துக்கு வரும்படி நீங்கள் போய் அழைக்கணும். நம்ம வந்துட்டு பத்திரிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோமா? கொடுக்கணும். சரி, நீங்கள் எப்போ உங்களை எப்போ நிச்சயம் பண்ணாங்க?
இன்னைக்கு
மணவாளனுக்கு உங்களை எப்போ நிச்சயம் பண்ணுனாங்க?
ஞானஸ்நானம் நடத்தணும்.
ஞானஸ்நானம் எடுக்கும்போது. ஞானஸ்நானம் எடுக்கும் போதே நிச்சயம் பண்ணியாச்சு. சரி, இது இயேசு கிறிஸ்துவாகிய மணவாளனுக்கு உடன்படிக்கை நிச்சயம் பண்ணியாச்சு. உங்கள் வீட்டுக்காருக்கு எப்போ நிச்சயம் பண்ணீங்க? ஆ
ஏழாம் மாசம் ஒன்பதாம் தேதி இருபத்தி
இல்லை, ஒரு நாள் நிச்சயம் பண்ணுனீங்கல்ல? ம் நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. கல்யாணம் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க?
வாழ்விலும் தாழ்விலும்
ஆ வாழ்விலும் தாழ்விலும்
சுத்தத்திலும்
இன்பத்திலும் துன்பத்திலும்
இன்பத்திலும் துன்பத்திலும், அப்புறம்
அன்பு நேயர்
என் ஜீவன் இருக்கு மட்டும் நான் இவரோடு
விஷயம்
இசைந்து வாழ்ந்திருப்பேன். இது கல்யாணத்தில் சொல்லித்தேன். கிறிஸ்தவ கல்யாணத்தில் இது முறையாக நடத்தி வைக்கணும். இப்போ இதெல்லாம் சொல்லுவாங்க. சரி, மணவாளனோடு உடன்படிக்கை நிச்சயம் பண்ணாங்களா? அங்கே என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? ஞானஸ்நானம் எடுத்தவங்க சொல்லுங்க பார்ப்போம். ஆ, யாருக்கு தெரியும்? ம்
பழையவெல்லாம் ஒளிந்து போயினா எல்லாம் புதுவையாயிரும்.
ஆ ஆ ரொம்ப பெரு ஆ ரொம்ப பெருமையாக இருக்குது.
பழைய மனுஷன் அழிஞ்சு.
அதெல்லாம் அங்கே சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா உங்கள்கிட்ட ஞானஸ்நானம் கொடுக்கும்போது?
ஆ ஆமா, சொல்லி தானே முக்கி எடுத்தாங்க.
ஆ ஆமாவா?
அப்புறம் என்ன சொன்னாங்க?
ஆ, நம்ம கூறுவார் அவ்வளோதான். அங்கேயும் இதே தான் வரும். கரெக்டாக கொடுக்குற ஊழியக்காரனா இன்பத்திலும் துன்பத்திலும் வாழ்விலும் தாழ்விலும் நான் என் இயேசு கிறிஸ்துவை விட்டு நான் விலக மாட்டேன்.
ம்.
இயேசு கிறிஸ்துவை விட்டு நான் விலக மாட்டேன். அவர்தான் என் இரட்சகர், அவர்தான் என் பாவங்களை மன்னிக்கிறவர். அங்கேயும் இந்த உடன்படிக்கை. அப்போ ரெண்டு இடத்துல இந்த உடன்படிக்கை நடக்குது நம்முடைய வாழ்க்கையில். உலக பிரகாரமான நடக்கக்கூடிய கல்யாணத்துலையும் நடக்குது, வரப்போகிற மணவாளனுக்கு நிச்சயம் பண்ண இடத்துலையும் இது நடக்குது. அப்போ அங்கே அதை வேசனம் வேத வசனம் சொல்லுகிறது, உங்க சொந்த புருஷருக்கு நீங்கள் கீழ்ப்படுகிறது போல யாருக்கு கீழ்ப்படிந்திருக்கணுமா? கர்த்தருக்கும். நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறது போல உங்க சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தருக்கும் கீழ்ப்படியணும், உலக பிரகாரமாக உங்க புருஷருக்கும் நீங்க கீழ்ப்படியணும். சரிங்க, இப்போ இந்த கல்யாணத்துக்கு போய் அழைப்பெல்லாம் கொடுத்தாச்சு. சரி, அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணி ஒருவன் தன் வயலுக்கும் ஒருவன் தன் வியாபாரத்துக்கும் போய்விட்டார்கள்.
அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணி ஒருவன் தன் வயலுக்கும் ஒருவன் தன் வியாபாரத்துக்கும் போய்விட்டார்கள்.
மற்றவர்கள் அவன் ஊழியக்காரரை பிடித்து அவமானப்படுத்தி கொலை செய்தார்கள்.
மற்றவர்கள் அவன் ஊழியக்காரரை பிடித்து அவமானப்படுத்தி கொலை செய்தார்கள். ஆ, அப்புறம்
ராஜா அதை கேள்விப்பட்டு கோபமடைந்து தன் சேனைகளை அனுப்பி அந்த கொலை பாதகரை அழித்து அவர்கள் பட்டணத்தையும் சுட்டெரித்தான்.
ராஜா அதை கேள்விப்பட்டு கோபம் அடைந்து தன் சேனைகளை அனுப்பி அந்த கொலைபாதகரை அழித்து அவன் பட்டணத்தையும் சுட்டெரித்தான். இப்போ இந்த வசனத்து வரைக்கும் யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு?
இஸ்ரவேல் வீட்டார்
ஆ, இஸ்ரவேலை இஸ்ரவேலை குறித்து சொல்லப்பட்ட காரியம். அப்ப முதல்ல அழைக்கப்பட்டவங்க யாரு?
இஸ்ரவேல்.
இஸ்ரவேலர் தான். இப்போ அவங்க பாருங்க, இந்த ஊழியக்காரரை அடித்து கொலை பண்ணது நிமித்தம் அவன் அந்த ராஜா என்ன பண்ணார் கேள்விப்பட்டு கோபம் அடைந்து தன் சேனைகளை அனுப்பி அந்த கொலை பாதகரை அழித்து அவர்கள் பட்டணத்தையும் சுட்டரித்தான். இது எப்போ நடந்துச்சு? கிபி எழுபதுல எருசலேம் பட்டணம் அழிக்கப்பட்டு தேவாலயமும் தீக்கிரையாக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. ஏன்?
போறவங்க எல்லாத்தையும்
அவருடைய அழைப்பை அவர்கள் அசட்டை பண்ணி அவரை கொலை செய்தபடினால அந்த நகரத்துக்கு இது சம்பவித்தது. சரி, இப்ப கீழே வாங்க, எட்டு.
அப்பொழுது அவன் தன் ஊழியக்காரரை நோக்கி, கல்யாண விருந்து ஆயத்தமா இருக்கிறது.
அப்பொழுது தன் ஊழியக்காரரை நோக்கி, கல்யாண விருந்து ஆயத்தமாவே தான் இருக்குது. முதல்ல அழைக்கப்பட்டவங்க என்ன பண்ணிட்டாங்க? அதை புறந்தள்ளிட்டாங்க. ஊழியக்காரரையும் கொலை பண்ண நிமித்தம் என்ன ஆகி போச்சு? அவர்களை கொலை செய்து பட்டணத்தையும் சுட்டு.
சுட்டெரித்தார்.
இப்போ என்ன பண்றான்னா, இப்போ கல்யாண விருந்து ஆயத்தமாக இருக்க இருக்குது, அழைக்கப்பட்டவர்கள் அதை அப அபாத்திரமாய் போனார்கள்.
அழைக்கப்பட்டவர்களோ அது அபாத்திரமாய் போனார்கள்.
சரி, இப்போ கீழே.
ஆகையால் நீங்கள் வழி சந்தியிலே போய் சந்தி போய் காணப்படுகிற
ஆகையால் வழி சந்திகளிலே போய் காணப்படுகிற யாவரையும்
கல்யாணத்திற்கு அழைத்துக் கொண்டு வாருங்கள் என்றார்.
கல்யாண கல்யாணத்துக்கு அழைத்து கொண்டு வாருங்கள் என்றார். இப்போ அவர்கள் புறந்தள்ளினபடினால இப்போ இந்த கல்யாண விருந்துக்கு யாரை அழைக்க வேண்டியதாக போயிடுச்சு?
வழி சந்தி
யார?
புறஜாதியாராகிய
ஆ, புறஜாதியாராகிய நம்மை. நம்ம தான் அந்த வழி சந்தியில் நிற்கிறவன். எங்கே நிற்கிறவன்?
வழி சந்தி வழி
என்ன எழுதியிருக்காங்க? வழி சந்திகளிலே போய் காணப்படுகிற யாவரையும் கல்யாண விருந்துக்கு அழைத்து கொண்டு வாருங்கள் என்றான்.
என்றார்.
அந்த ஊழியக்காரர் புறப்பட்டு வழிகளிலே போய்
வழிகளிலே போய் தாங்கள் கண்ட ந- நல்லார்
தங்க தாங்கள் கண்ட நல்லார் பொல்லார் யாவரையும் கூட்டிக் கொண்டு வந்தார்கள்.
பொல்லார் யாவரையும் கூட்டிக் கொண்டு வந்தார்கள். கல்யாண சாலை விருந்தாளிகளால் நிறைந்தது.
ஆ, இப்போ கல்யாண சாலை விருந்தாளிகளால் நிறைந்தது. இப்போ பாருங்க, அவர்கள் அந்த ரெட்சிப்பை தள்ள தள்ளினபடினால இந்த ரெட்சிப்பு புறஜாதியார் இடத்துல வந்தது. இப்போ இந்த விருந்துக்கு போய் நீ வந்து க ச- சந்துகளிலையும் தெருக்களிலையும் நிற்கிற எல்லாத்துக்கும் நீ போய் சொல்லி கூட்டு. இப்போ எல்லாரும் வந்தாங்க, நல்லாரும் வந்தாங்க, பொல்லாரும் வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க. இப்போ விருந்து சாலை விருந்தாளிகளால் நிறைந்திருந்தது.
நிறைந்தது.
விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளவே உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு, அப்போ கூட அப்போ கூட என்ன சொன்னார்?
சிநேகிதனே சிநேகிதனே.
சிநேகிதனே,
நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய்
நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய்
இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டார்.
இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான்.
அதற்கு அவன் பேசாமல் இருந்தான்.
அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். இப்ப பாருங்க, ஒரு மனுஷனை பார்த்து ஆண்டவர் சொன்னார் சிநேகிதனேன்னு சொன்னார். யார?
யூதாஸ் காரியோத்து.
ஆ, யூதாஸ் காரியோத்து தான் வந்து இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்க காட்டிக்க போட கொடுக்க போகிறோம் என்று தெரிந்திருந்தும் ஆண்டவர் என்ன சொன்னாரு? அட துரோகியே அப்படியா சொன்னார்.
சிநேகிதன் என்ன
அப்ப கூட என்ன சொல்றாரு? சிநேகிதனே, ஆ? நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். அப்பொழுது ராஜா பணிவிடக்காரரை நோக்கி, இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்றான்.
காலும் கட்டி கொண்டு போய்
அப்போ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனா எப்படி வந்தாங்க? கல்யாண வஸ்திரம்னா என்னது?
ரட்சிப்பின்
இந்த ரட்சிப்பின் வஸ்திரம் இருக்கணும். ரட்சிப்பு இருந்தாத்தான், நீ ரட்சிக்கப்பட்டிருந்தாத்தான் நீ அந்த விருந்து சாலைக்குள்ளேயே நீ அங்கே பங்கேற்க முடியும். அதில் பங்கேற்று பரலோகத்துக்குள்ளே போக முடியும். எப்படியோ உள்ளே வந்துட்டேன், கல்யாண வஸ்திரம் தரிக்காதவனாய் உள்ளே வந்துட்டேன். இப்போ அவனை எங்கே போட சொல்லிட்டார் ஆண்டவர்?
அழுகையும் பற்கடி
புறம்பான இருளிலே போடுங்கள்.
அது என்ன புறமான இருளுன்னா என்னது?
பாதாளம்
பாதாளத்தில் கொண்டு போட சொல்லிட்டார். அங்கே என்ன இருக்குமாமா?
அழுகையும் பற்கடிப்பும் உண்டாய் உண்டாய் புறமான
அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். அந்தப்படியே அழைக்கப்பட்டவர்கள்
அநேகர்
அநேகர்
அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார்.
தெரிந்து கொள்ளப்பட்ட சிலர்.
இப்போ பாருங்க, அழைப்பு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. உலகம் முழுவதுமே இந்த கல்யாண விருந்துக்கு வரணும்னு சொல்லி அழைப்பு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏன்னா இன்னும் கல்யாணம் நடக்கலை. இந்த கல்யாண விருந்துக்கு நீங்கள் எல்லாரும் வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் பாருங்க, அழைக்கப்பட்டவர்களோ அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ.
தெரிந்து சிலர்.
அது என்ன தெரிந்து கொள்ளப்பட்டவங்கன்னா யாரு? எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்தாச்சு. கர்த்தருடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய அவருடைய வழியில நடந்து உண்மை உத்தமமாக இருக்கிறவங்க தான் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க.
தெரிந்து கொள்ளப்பட்டார்.
இப்போ பாருங்க, இதை இந்த காரியத்தை குறித்து இதை போல ஒரு காரியத்தை நீங்க வாசிங்க. நீதிமொழிகள் ஒன்பதாம் அதிகாரத்துக்கு வாங்கல.
இது புதிய ஏற்பாட்டிலையும் மட்டும் இல்லை, பழைய ஏற்பாட்டிலையும் பாருங்க. இங்கே பாருங்க, வாசிங்க, ஒன்பதுலேருந்து ஒன்றுலேருந்து வாசிங்க.
ஞானம் தன் வீட்டை கட்டி தன் ஏழு தூண்களையும் சித்திரம் தீர்த்து
ஞானம் தன் வீட்டை கட்டி தன் ஏழு தூண்களை சித்திரம் தீர்த்து
தன் கொழுத்த ஜந்துக்களை அடித்து திராட்சை ரசத்தை வார்த்து வைத்து
கொழுத்த ஜந்துக்களை அடித்து திராட்சை ரசத்தை வார்த்து வைத்து
தன் போஜன பந்தியை ஆயத்தப்படுத்தி
தன் போஜன பந்தியை ஆயத்தப்படுத்தி தன் பணிவிடைக்காரிகளை அனுப்பி
தன் பணிவிடைக்காரிகளை அனுப்பி பட்டணத்தின் உயர்ந்த மேடைகளின் மேல் நின்று கூப்பிட்டு
உயர்ந்த மேடைகளின் மேல் கூப்பிட்டு
புத்தியீனனை நோக்கி, எவன் பேதையோ அவன் இவ்விடத்தில் வரக்கடவன், நீங்கள் வந்து என் அப்பத்தை புசித்து நான் வார்த்து வைத்த திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்கள்,
புத்தியீனனை நோக்கி, எவன் பேதையோ அவனிடத்தில் வர கடவன், நீங்கள் வந்து என் அப்பத்தை புசித்து நான் வார்த்து வைத்த திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்கள், பேதமையை விட்டு விலகுங்கள், அப்பொழுது பிழைத்திருப்பீர்கள்,
பேதமையை விட்டு விலகுங்கள், அப்பொழுது பிழைத்திருப்பீர்கள், புத்தியின் வழியிலே நடவுங்கள் என்று விளம்புகிறது.
புத்தியின் வழியிலே நடவுங்கள் என்று விளம்புகிறது. இப்போ அங்கேயும் பாருங்க, என்ன செய்யப்பட்டிருக்குதாமா? கொழுத்த ஜந்துக்களை அடித்து திராட்சை ரசம் வார்த்து தன் போஜன பந்தியை ஆயத்தப்படுத்தி தன் பணிவிடைக்காரிகளை அனுப்பி பட்டணத்தில் உயர்ந்த மேடைகளிலும் நின்று கூப்பிட்டு புத்தி ஈனனை நோக்கி, எவன் பேதையோ அவனிடத்தில் வரக்கடவன், நீங்கள் வந்து என் அப்பத்தை புசித்து நான் வார்த்த திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்கள், பேதமையை விட்டு விலகுங்கள், அப்பொழுது பிழைத்திருப்பீர்கள். இப்போ அங்கேயும் கூப்பிட்டுச்சா இல்லையா? அங்கேயும் சொல்லப்பட்டது. பழைய ஏற்பாட்டிலையும் ரட்சிப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, புதிய ஏற்பாட்டிலையும் ரட்சிப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பேதமையை விட்டு விலகுங்கள், அப்பொழுது பிழைத்திருப்பீர்கள், புத்தியின் வழியிலே நடவுங்கள் அப்பொழுது என்று விளம்பிற்று, விளம்புகிறது.
விளம்புகிறது.
ஆகவே.